வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருப்பது ரிசர்வ் வங்கி இன்றைக்கு நகையை கடன் வாங்குவதற்கு பல்வேறு விதிகளை வகுத்திருக்கிறது. அது குறித்து இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது பொதுமக்களை, அதாவது குறிப்பாக ஏழை எளிய மக்களை, நடுத்தர மக்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பது குறித்து இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நமது சடுகுடு டுடே சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு இந்தியாவினுடைய மிக முக்கியமான வங்கி, அதாவது வங்கிகளை கட்டுப்படுத்துகின்ற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய ரிசர்வ் வங்கி நகை கடன்களை பெறுவதற்கு 9 கடும் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. மத்திய அரசாக இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வழிகாட்டுதலின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய வங்கிகள், தனியார் நிதி நிறுவனங்களை கட்டுப்படுத்துகின்ற ரிசர்வ் பேங்க் இன்றைக்கு நகைகளை ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் நகைகளை பயன்படுத்துகின்ற அந்த நகைகளை அடமானம் வைத்து தனக்கு தேவைகளை பூர்த்தி செய்து பணங்களை பெற்றுக்கொண்டிருந்த வங்கிகளில், இதர நிதி நிறுவனங்களில் பெற்றுக்கொண்டிருந்த நிலைமையில் கடும் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். ஏற்கனவே 2-3 மாதத்துக்கு முன்பாக வழக்கமாக இருந்த நடைமுறைகளை ரிசர்வ் பேங்க் மாற்றியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு தனியார் நிறுவனத்திடமோ, தனியார் நிதி நிறுவனத்திடமோ அல்லது தனியார் வங்கிகளிலோ அல்லது அரசுடைமை ஆக்கப்பட்ட வங்கிகளிலோ நகைகள் வைக்கப்பட்டிருந்தால் ஆண்டுதோறும் அதற்கான வட்டியை செலுத்தி திருப்பி வைக்கின்ற நிலைமை என்பது இருந்திருக்கிறது. அந்த நிலைமையை இப்பொழுது முழுமையாக அதை ரத்து செய்துவிட்டு முழு பணத்தையும் வட்டியும் அசலும் செலுத்திவிட்டு பின்பு நீங்கள் அந்த நகையை மறு அடமானம் வைத்துக் கொள்ளலாம் என்ற விதிகளை கொண்டு வந்ததனால் கடந்த 3-4 மாதமாக நகையை அடகு வைத்து அந்த பணத்தை கல்வி செலவு, மற்ற இதர மருத்துவ செலவு, அவசியமான அத்தியாவசியமான தேவைகளுக்கு பயன்படுத்துகின்ற ஏழை எளிய நடுத்தர மக்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற நிலைமையில் ரிசர்வ் பேங்க் நேற்றைய தினம் கடும் ஒரு 9 கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. குறிப்பாக இந்த நகை, அந்த தங்க நகை, அந்த நகை தனக்கு சொந்தமான ஆபரணம்தான் என்பதற்கான ஆவணத்தை கட்டாயம் காட்ட வேண்டும். எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், அந்த நகை அவர்களுக்கான உரிமை உடையவர்தான் என்பதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு பார்த்தோம் என்றால், அதாவது திருமணத்திற்கு சீராக கொடுக்கின்ற நகைகள் அல்லது சிறுக சிறுக குடும்பத்தில் தேவைக்காக அவர்கள் சேர்த்து வைக்கின்ற நகைகளுக்கு நகைக்கடையில் வாங்குகின்ற ரசீதை வைத்து பத்திரமாக வைத்திருப்பார்கள் என்றால் நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்தியா முழுவதும் இந்த நிலைமை என்பது இருக்கிறது. அவர்கள் சிறுக சிறுக சேமித்து கொஞ்சம் கொஞ்சம் நகைகளை வாங்கி கையில் வைத்திருப்பார்கள். இதற்கு நீங்கள் ஆவணங்களை தர வேண்டும், ஆதாரங்களை தர வேண்டும், இது உங்களுடைய நகைதான் என்பதற்கான ஆதாரங்களை தர வேண்டும் என்றால் அவர்கள் எப்படி தர முடியும்? அப்போ தர முடியவில்லை என்றால் அவர்கள் நகையை அடமானம் வைக்க முடியாது. அடமானம் வைக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் தேவைகளுக்காக கந்துவட்டிக்காரர்களிடம் செல்ல வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும். அதே போல் இன்றைக்கு ஏன் இந்த திட்டங்கள் எல்லாம், இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் கொண்டு வருகிறார்கள் என்றால், இது கார்ப்பரேட் நிறுவனங்கள் குறிப்பாக பெரிய பெரிய நகை மாளிகைகளை, நகை கடைகளை வைத்திருக்கிற பிரான்ச்சஸ் நிறைய வைத்திருக்கக்கூடிய நகை கடைகளுக்கு இந்த மக்கள் தங்களுடைய பழைய நகைகளை கொடுத்து அது புதிய நகைகளாக மாற்றி அதன் மூலமாக அந்த ரசீதை பெற்று அவர்கள் திருப்பி கடன் வாங்குவதற்கு, வங்கிகளில் அடமானம் வைப்பதற்கு, தனியார் நிறுவனங்களில் அடமானம் வைப்பதற்கான சூழல் என்பது ஏற்படும். அப்படி ஏற்படுகின்ற போது இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற நகை தொழில், நகை பட்டறை தொழில் என்பது ஆயிரக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான நகைப்பற்ற தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் இந்த இடத்தில் பாதிக்கப்படும். ஏனென்று சொன்னால் இந்த சின்ன சின்ன நகைப்பட்டறை தொழில் என்பது நாடு முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. பல லட்சம் தொழிலாளர்கள் இதை நம்பி வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு மறுக்கின்ற நிலைமை என்பது இந்த திட்டங்களால் ஏற்பட போகிறது. ஏனென்று சொன்னால் இப்படி இந்த திட்டங்கள் கொடுக்கின்ற அடிப்படையில் பெரிய பெரிய நகைக்கடைகள் வைத்திருக்கக்கூடிய நகைக்கடைகளில் தங்களுடைய பழைய நகைகளில் கொடுத்து புதிய நகைகளை பெற்று தாங்கள் அந்த நகைக்கு உரிமையாளர் என்ற சான்றிதழை பெற்ற பிறகுதான் அவர்கள் அந்த நகையை தங்களுடைய மருத்துவ தேவைக்கோ அல்லது பிள்ளைகளுடைய படிப்புகளுக்காகவோ இன்னும் இதர அவசியமான அத்தியாவசியமான தேவைகளுக்கு பயன்படுத்துகின்ற நிலைமை என்பதை இன்றைக்கு ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த ரிசர்வ் வங்கியின் மூலமாக இந்த திட்டத்தை பொதுமக்களுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இந்த நகைகளுக்கு வங்கிகள் மீது திணிக்கப்படுகின்ற இந்த கட்டுப்பாடு என்பது பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கின்ற இந்த திட்டத்தை இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும், அனைத்து இயக்கங்களும், அனைத்து மக்களும் இன்றைக்கு கடும் கோபத்தை கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அதுபோக இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை 80-85% நகையின் மதிப்பிலிருந்து கடன் வழங்கலாம் என்று இருக்கிறது. அதுவும் 75% மேல் கொடுக்கக்கூடாது என்ற திட்டத்தை இன்றைக்கு ரிசர்வ் வங்கி இன்றைக்கு அறிவித்திருப்பது. அதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை இன்றைக்கு விதித்திருக்கிறார்கள். இந்த கட்டுப்பாடு என்பது மக்களை, சாதாரண மக்களை தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பெரும் இன்னல்களையும் சிரமங்களையும் உண்டாக்குகின்ற திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது. இதை மத்திய அரசு, ஒன்றிய பாஜக அரசு இதை மறுபரிசீலனை செய்து பொதுமக்கள் பாதிக்கின்ற, ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதிக்கின்ற இந்த திட்டத்தை ரிசர்வ் வங்கி மூலமாக திரும்ப பெற வேண்டும் என்பது சடுகுடு டுடேவினுடைய நிலை கருத்தாக நாங்கள் இங்கே மத்திய அரசிற்கு, ஒன்றிய அரசிற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணொளியில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தை இதை காண்கின்ற நமது காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் தங்களுடைய கருத்துக்களை இந்த நகைக்கடன் வழங்குவதற்கு 9 கடும் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிற RBIயினுடைய திட்டங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன என்பதை நமது கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.